சங்கராபுரத்தில் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்ட தற்காலிக மின்வாரிய ஊழியர் திலீப் குமாரை தேடும் பணி கடந்த 6 நாட்களாக நடைபெற்று வரும் நிலையில் தற்பொழுது தேடும் பணியில் தொய்வு ஏற்பட்டது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் லோகு வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் லோகு, கிட்டத்தட்ட 6 நாட்களாக ஊழியரை தேடும் பணி நடைபெற்று வந்த நிலையில தற்பொழுது தொய்வு ஏற்பட்டிருக்கு. இதற்கு உறவினர்கள், பொதுமக்கள் தரப்புல என்ன சொல்லப்படுது, விவரங்கள்?
வணக்கம் ரணேஷ். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் அருகே உள்ள மூங்கில்துறைப்பட்டு இளமின் பொறியாளர் அலுவலகத்தின் கீழ் தற்காலிக பணியாளராக கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக திலீப்குமார் என்பவர் வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் அவர் கடந்த 12ஆம் தேதி மூங்கில்துறைப்பட்டில் இருந்து அருகில் உள்ள வாயவச்சனூர் பகுதி தென்பெண்ணை ஆற்றின் இடையே மின்கம்பி இழுக்கும் பணியின் போது தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டார். இந்நிலையில் அவரை கடந்த 6 நாட்களாக சங்கராபுரம் தீயணைப்பு நிலைய தலைமை அலுவலர் சுப்பிரமணியன் தலைமையில் கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம், திருக்கோவிலூர், தியாகதுருவம், மணலூர்பேட்டை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் 5 குழுக்களாக பிரிந்து 30க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் மூங்கில்துறைப்பட்டு தென்பெண்ணை ஆற்று பகுதியில் ரப்பர் படகுகள் மூலம், ட்ரோன் கேமரா மூலம் கடந்த 4 நாட்களாக தேடி வந்த நிலையில் 5வது நாட்களாக நேற்று தென்பெண்ணை ஆற்றில் படிப்படியாக நீர் அளவு குறைந்ததால் தீயணைப்பு வீரர்கள் தென்பெண்ணை ஆற்றில் ஆழம் நிறைந்த பகுதியில் மூழ்கியும் தேடி வந்தனர். இதுவரை மாயமான திலீப்குமார் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்நிலையில் 30 பேர் கொண்ட தீயணைப்பு வீரர்கள் கடந்த 5 நாட்களுக்கு மேலாக தென்பெண்ணை ஆற்றில் இரவு பகலாக மின்வாரிய தற்காலிக ஊழியரை தேடும் பணியில் தீவிரமாக தேடி வந்தனர். தற்போது 25க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்களுக்கு திடீரென காய்ச்சல் ஏற்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் தற்காலிக மின்வாரிய ஊழியரை தேடும் பணி தோய்வு ஏற்பட்டு வருகிறது. இதனால் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மூங்கில் துறைப்பட்டு மின்வாரிய ஊழியரை தேடுவதற்கு மாற்று ஏற்பாடு செய்து தர வேண்டும் என மின்வாரிய தற்காலிக ஊழியர்களின் உறவினர்கள், அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் மூங்கில் துறைப்பட்டு தற்காலிக மின்வாரிய ஊழியர் திலீப்குமார் கடந்த 12ஆம் தேதி தென்பெண்ணை ஆற்றில் வெள்ள நீரில் அடித்துச் செல்லப்பட்டார். தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட திலீப்குமார் மாயமாகி இதுவரை 6 நாட்கள் ஆவதிலும் தென்பெண்ணை ஆற்றில் தற்போது படிப்படியாக நீரின் அளவு குறைந்தும் இதுவரை திலீப்குமார் கிடைக்கவில்லை என்பதால் திலீப்குமாரின் மாயமான விவகாரத்தில் அவரது குடும்பத்தினர் மத்தியில் பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தி வருகிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி லோகு.